நம்ம சிஎஸ்கேக்கு இப்படி ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு இந்த ஒரு சுச்சுவேஷன். ஆமாங்க, IPL 2026 ஆக்ஷனுக்கு அப்புறம் எந்த ஒரு டீம் ஹாப்பியா இருந்தாங்களோ இல்லையோ, ஆனால் நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் ரொம்பவே ஹாப்பியா இருந்தாங்க. ஆமாங்க, நிறைய பிளேயர்ஸ் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நம்ம யங்ஸ்டர்ஸை எடுத்து சர்ப்ரைஸ் பண்ணாங்க நம்ம சிஎஸ்கே. ஓகே, அதை வச்செல்லாம் பார்க்கும்போது சரி, இந்த தடவை சிஎஸ்கே ஒரு புது டார்கெட் பிளானோட தான் இருக்காங்க, இந்த தடவை கப் அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்பிட்டு இருந்தோம். சரி, இந்த டீமுக்கு என்னடா, இந்த டீம் நல்லா தானே இருக்கு, இந்த டீம் வச்செல்லாம் கப் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உங்க மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். பிளேயர்ஸ் எல்லாம் நல்ல பிளேயர்ஸ் தாங்க, எல்லாருமே டேலண்டான பிளேயர்ஸ் தான். ஆனா அவங்கள ஃபார்ம்ல இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் பிரச்சனையே. இப்போதைக்கு நம்ம டெவால் பிரிவிஸ், சிவம் தூபே, அதுக்கப்புறம் ருத்ராஜ் கொஞ்சம் ஃபார்ம்ல இருக்காப்ல. இவங்க 3 பேரை தவிர்த்து மற்ற டோட்டல் டீமுமே கொலாப்ஸ்ல தாங்க இருக்கு. ஓப்பனிங் நம்ம ஆயுஷ் மாத்ரே அண்ட் சஞ்சு சாம்சன் ரெண்டு பேருமே ஃபார்ம் அவுட்டு. நம்ம சேட்டாலாம் ரீசெண்டா பார்த்திருப்பீங்க T20 அவரோட பெர்ஃபார்மன்ஸை சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆயிட்டு போயிட்டு இருந்தாரு. அதனால இந்தியா டீம்ல அவருக்கு வேர்ல்டு கப்ல சான்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறதே டவுட் தான். அதுக்கப்புறம் ஆயுஷ் மாத்ரே அவரும் ரொம்ப பெருசாலாம் ஃபார்ம்ல இல்ல, அண்டர் 19 வேர்ல்டு கப்ல சொதப்பிட்டு தான் இருக்காரு. நம்ம ஓப்பனிங் ஸ்லாட் பெரிய பிரச்சனையா இருக்குங்க, எப்படி ஆட வைக்க போறாங்க அப்படின்னு தெரியல. ரெண்டு பேரும் ஃபார்முக்கு வந்துட்டா நல்லது. இல்லாட்டி நம்ம 2025ல பார்த்த மாதிரி தான் பேட்ஸ்மேனை ஒவ்வொருத்தரா மாத்தி மாத்தி டீமை செட் பண்றதுக்குள்ளேயே IPL முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் மிடில் ஆர்டர் பிரச்சனையே இல்லைங்க. டெவால் பிரீவிஸ் அண்ட் சிவம் தூபே ரெண்டு பேருமே நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. அவங்களுமே இதே ஃபார்ம் அப்படியே கண்டினியூ பண்ணணும். அதே மாதிரி ஃபினிஷிங்க்கு ஒரு நல்ல ஆள் வேணும். என்னதான் நம்ம தோனி அப்படின்னு சொன்னாலும் அவர் வந்து ஒரு 2-3 சிக்ஸ் தாங்க அடிக்க முடியும் இப்போதைக்கு அவர் நிலைமைக்கு. ஃபியூச்சரை நோக்கி எடுத்துட்டு போகணும் அப்படின்னா பார்ப்போம், உர்வில் பட்டேல் இல்ல பிரசாந்த் சர்மா அவங்கெல்லாம் சான்ஸ் கொடுக்கலாம். அடுத்ததாக நம்ம பவுலிங் லைன் அப்புமே கொஞ்சம் பேலன்ஸாக தான் இருக்கு, ரொம்ப பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போதைக்கு நூர் அகமது அண்ட் அகில் ஹுசைன் எல்லாருமே நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காங்க. அது போக நம்ம கலீல் அகமதும் நல்லா தான் பவுலிங் போட்டுட்டு இருக்காரு. சரி, ஓகே நண்பா. அதுக்கப்புறம் நம்ம அஸ்வின் அண்ட் சின்னத்தலை நம்ம டீமுக்குள்ள ஜாயின் ஆக போறதா ஒரு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பிளேயர்ஸா இல்லைங்க கோச்சஸா, இதை பத்தின அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நெக்ஸ்ட் வீடியோல போட்டுடலாம். சரி, ஓகே நண்பா, இன்னொரு வீடியோல இன்னொரு அப்டேட்டோட சந்திக்கலாம். பாய் நண்பா.